விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சீட்ரில் விதை விதைக்கும் கருவி இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீட்ரில் இதனுடைய முழு விவரங்கள் தாங்க பார்க்க போகிறோம். திருமலை அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் அவங்க தாங்க ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஜய் சீட்ரில் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த விதை விதைக்கும் கருவி ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கு எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. டீலர்ஷிப் எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க லொக்கேட் ஆகியிருக்கிற இடம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் பிளாக்குக்கு பக்கத்தில் வந்து லொக்கேட் ஆகியிருக்காங்க. இந்த விதை விதைக்கும் கருவியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மக்காச்சோளம், உளுந்து, பாசி, கடலை இந்த மாதிரி தானியங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விதை விதைத்து கொள்ளலாங்க. விஜய் சீட்ரில் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த சீட்ரில்லுங்க. இதனுடைய விலைன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் வந்து வருதுங்க. எண்பதாயிரம் ரூபாய் வந்து வருதுங்க. திருமலை அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் அவங்க தாங்க வந்து டீலர்ஷிப் எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த விதை விதைக்கும் கருவி தேவைப்பட்டதுன்னா திருமலை அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் அவங்களுடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. கார்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய எண்டில் அவங்களுடைய கார்டு வந்து கொடுத்துருக்கேங்க. வித் அட்ரஸோட பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். சீட்ரில் தேவைப்படும் நண்பர்கள் திருமலை அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் அவங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.